அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இன்றைய தினம் கட்டாரிலே இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இஸ்ரேல் கட்டார் மீது இன்றைய தினம் தாக்குதல் ஒன்றை நடத்தியிருக்கிறது. அவர்கள் நடத்தியதற்கான காரணம், அங்கு ஹமாஸினுடைய முக்கிய அதிகாரிகள் அங்கு தங்கியிருந்ததாக கூறப்படும் அந்த கட்டிடத்திலே இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. இது குறித்து பல மீடியாக்கள் பல்வேறு விதமாக இந்த செய்திகளை கூறி வருகின்றார்கள். இதே நிலையில் அமெரிக்கா இன்றைய தினம் வெளியிட்ட செய்தியானது மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒயிட் ஹவுஸ் எனும் சொல் என்று சொல்லக்கூடிய வெள்ளை மாளிகை ஒரு செய்தியை அறிவித்திருக்கிறது. இஸ்ரேல் இதற்கு முன்னர் கத்தார் அரசாங்கத்திற்கு இப்படியான ஒரு தாக்குதலை நடத்தப் போகிறோம் என்று முன்கூட்டியே இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது என்றும் கூறுகிறது. இந்த நிலையில்தான் தாக்குதல் நடந்து ஒரு சில மணி நேரங்களில் சவுதி அரசு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. நாங்கள் கத்தாருக்கு எப்போதும் ஆதரவாக நிற்போம், அவர்களுக்கு தொடர்ச்சியான உதவிகளையும் எங்களுடைய ஆதரவையும் எப்போதும் வழங்கிக் கொண்டிருப்போம் என்று சவுதி அரசினுடைய முடிசூட்டப்பட்ட இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்களும் தெரிவித்திருந்தார்கள். இன்றைய தினம் நடந்த இந்த நிகழ்வானது மத்திய கிழக்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது.